Hello friends, welcome to our CASUAL WITH B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் வந்திருக்கு. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன போஸ்ட் வந்து இருக்க இருக்குது அப்படின்றத வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷனோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இதுதான். ஒன்றும் இல்லை, பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. உங்களோட பேர், அப்பா பேர், டேட் ஆஃப் பர்த்து, அப்புறம் மேலா ஃபீமேலா, அட்ரஸ்ஸு, இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஈஸியாகவே வந்து ஃபில்லப் பண்ணலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா என்னென்ன போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இப்போ வந்து இதில் வந்து உள்துறை காலி பணியிடங்கள், வெளித்துறை காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. வெளித்துறையில் பார்த்திங்கன்னா டைப்பிஸ்ட்டு, தட்டச்சர் போஸ்ட்டு, காவலர் போஸ்ட்டு, கூர்க்கா, ஏவலால், அப்புறம் உபகோயில் பெருக்குபவர், கால்நடை பராமரிப்பாளர், உபகோயில் காவலர் அப்படின்ற மாதிரி போஸ்டெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து டைப்பிஸ்ட் போஸ்ட்டுக்கு பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூபா சேல்ரி. இதற்கு வந்து டென்த்து வந்து பாஸ் பண்ணியிருக்கணும், அது கூட டைப்பிங் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரெண்டுத்துலேயும் ஹையர் இருந்தாலும் ஓகே, இல்லை ஒன்றுத்தில் ஹையர் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் சர்டிஃபிகேட்டும் இதுக்கு வந்து கேட்குறாங்க. அதுக்கடுத்து காவலர் செக்யூரிட்டி போஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா செக் காவலர், கூர்க்கா, ஏவலாள், அதுக்கப்புறம் பெருக்குபவர், கால்நடை பராமரிப்பாளர், அப்புறம் உபகோயில் காவலர், இதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தமிழை எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உள்துறை காலி பணியிடங்களில் திருமஞ்சனம், முறை ஸ்தாகனம், உடல், தாளம், இந்த அந்த மாதிரியான போஸ்ட்டுகள் வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கு வந்து தமிழை வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும், அதுக்கு ரிலேட்டடான கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் இப்போ இந்து சமய அறநிலையத்துறைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் அதுக்கு தனியாகவே கற்பிக்கிறதுக்கு பாடசாலைகள்லாம் இருக்குல்ல, அதில் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தொழில்நுட்ப காலி பணியிடங்கள், அதுக்கு பார்த்திங்கன்னா தொழில்நுட்ப உதவியாளர், பிளம்பரு, உதவி மின் பணியாளர், அப்புறம் தலைமை ஆசிரியர், தேவார ஆசிரியர், சங்கீத இசை ஆசிரியர், இந்த மாதிரியான போஸ்ட்டுகள் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அது அதுக்கு பார்த்திங்கன்னா அந்தந்த போஸ்டிங் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு அரசு மின் ப உதவி மின் பணியாளர், அதுக்கு பார்த்திங்கன்னா ஐடிஐ வந்து முடிச்சிருக்கணும். அது கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த எச் சர்டிஃபிகேட் மின் உரிமம், ஓகேவா, அது வந்து வச்சுன்னு இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தொழில்நுட்ப உதவியாளர் பார்த்திங்கன்னா மின்னணு மற்றும் தொலைத்தொடர்பு பொறியியல் பட்டப்படிப்பு டிகிரி வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா, இந்த மாதிரி தான் வந்து பேசிக்காக தான் வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல ஜாப்ஸ் எல்லாம் இருக்குது. அவங்கவுங்க படித்ததுக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம தெரியும், இந்த கோவில் அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில் திருவண்ணாமலையிலேருந்து அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில்லப் பண்ணி இந்த கோயிலுக்கு தான் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு பிப்ரவரி இருபத்தெட்டு அப்படின்ட்டு தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு சில பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க, இதை படித்து பார்த்துக்கோங்க. நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து லிங்க் கொடுக்குறேன். ஓகேவா, இதை வந்து நீங்கள் ஆன்லைன்லேயும் அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோடு வந்து பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன். இல்லைனா நீங்கள் ஹண்ட்ரட் ருபீஸ் கட்டி நேரில் போயிட்டு வாங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஃப்ரீயாக ஆன்லைன்லேயே கூட டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் வந்து ஃபில்அப் பண்ணி நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க போகிறீங்க அப்படின்றத வந்து மேலே போஸ்ட் கவரில் வந்து எழுதணுமா. அது எழுதிட்டு இணை ஆணையர் அல்லது செயல் அலுவலர் அருள்மிகு அருணால அருணாச்சலர் திருக்கோயில் திருவண்ணாமலை, ஓகேவா? இதுதான் வந்து அட்ரஸ்ஸு. இந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் ஸ்டாம்பும் ஒட்டி அனுப்பணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஆல்ரெடி அதில் வந்து நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மெல்லாம் ஃபில்அப் பண்ணி வைப்பீங்களே அந்த கவரு, அந்த கவருக்குள்ளே ஒரு blank post cover twenty five rupees stamp ஒட்டி சென்ட் பண்ணோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான வீடியோ போடணுன்னா சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் நான் அப்டேட் பண்ணுறேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, ஓகேவா? இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.